Welcome to Nainas Biriyani.
Hi friends, Nainas பிரியாணியிலிருந்து நான் நைனா முகமது. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டிங்கன்னா கேழ்வரகு மாவை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் வந்து ரொட்டி செய்ய போகிறோம். இப்போ வந்து 2 கப் அளவு வந்து கேழ்வரகு மாவு எடுத்திருக்கோம். ஸோ ஒரு கப்புக்கு வந்து நம்ம 3 ரொட்டி சுடலாம். இப்போ நம்ம இதில் வந்து 6 ரொட்டி செய்ய போகிறோம். இது நம்ம சப்பாத்திக்கு எப்படி நம்ம வந்து டோ ரெடி பண்ணுவோமோ ஸோ அந்த பதத்தில் வந்து நம்ம வந்து செஞ்சுக்கிறோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டுக்காக வந்து முருங்கைக்கீரை நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அந்த முருங்கைக்கீரையை வந்து இதோடு சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கிறோம். பிசைஞ்சு ரொட்டி செஞ்சோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் செய்கிறேன், அந்த மெத்தடை காமிக்கிறேன். ஸோ நீங்களும் அதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பாருங்கள், முருங்கைக்கீரை எடுத்திருக்கோம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் Onion சேர்த்துருக்கோம். ஸோ காரத்துக்காக பார்த்துட்டிங்கன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு 2 பீஸ் எடுத்திருக்கோம் பச்சை மிளகா. ஸோ இதான் இதோட Ingredients. இது எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த மாவில் மிக்ஸ் பண்ணி வாட்ரு சால்ட்டு மட்டும் சேர்த்து நம்ம எப்படி சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணுறோமோ அதே மெத்தடில் ரெடி பண்ணி ஒரு 15 நிமிஷம் நீங்கள் அதை ஊற வச்சிங்கன்னா போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தோசைக்கல்லை யூஸ் பண்ணி நம்ம ரொட்டியை சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ வாங்க இப்போ செய்யலாம். மிக்ஸ் பண்ணுறதையும் காமிக்கிறேன். ஸோ அதோட மெத்தட் ஃபுல்லாக காமிக்கிறேன், விஷுவல் பாருங்கள். ஸோ இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த கேழ்வரகு மாவில் வந்து நம்ம ரொட்டி செஞ்சுருக்கோம். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த கேழ்வரகை வந்து நம்ம அரைச்சி மாவாக்கி நம்ம எப்படி சப்பாத்திக்கு மாவு பிசைவோமோ அதே மாதிரி அந்த தன்மையில் தான் இந்த மாவை பிசைஞ்சு இன்றைக்கி நம்ம வந்து அந்த ரொட்டி செஞ்சுருக்கோம். இந்த இன்றைக்கி வந்து அந்த சப்பாத்தி மாவில் வந்து நம்ம எதுவுமே சேர்க்காம செஞ்சு சாப்பிடுவோம் யூஸ்வலாக. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நம்ம இதில் வந்து Onion ஆட் பண்ணியிருக்கோம், முருங்கைக்கீரை சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த ஐட்டம்லாம் இதில் ஆட் பண்ணி நம்ம இன்றைக்கி இந்த ரொட்டியாக சுட்டு எடுத்திருக்கோம். விஷுவலே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டேஸ்ட் வந்து நல்லா எம்மியாக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்கள் இதே முறையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த சிறுதானிய உணவுகள், பாரம்பரிய உணவு வகைகளை நம்ம எந்த முறையில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் நம்ம ரெகுலராக வீடியோ பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேழ்வரகு மாவை யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி வந்து இந்த ரொட்டியை செஞ்சுருக்கோம்.
இதுக்கு வந்து நம்ம பார்த்துட்டிங்கன்னா நம்ம பனானா வெள்ளைக்கட்டி வச்சுருக்கோம். வெள்ளைக்கட்டியும் அதாவது வாழைப்பழமும் வந்து ஸ்வீட்டுக்காக side dish ஆக வச்சுருக்கோம். இன்னும் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கோம், அதையும் நம்ம வந்து side dish ஆக வச்சுருக்கோம். நீங்கள் இது மாதிரி காரமாகவோ இல்லை இனிப்பாவோ side dish ஏதாவது சேர்த்து நம்ம இந்த ரொட்டியை சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ரெகுலர் ஒரு உணவாக எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மார்னிங் உணவு வந்து எப்போவுமே சிறந்ததாக இருக்கும் இந்த சிறுதானிய உணவுகளில். அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் போலவும் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காகவும் இதை அதிகமாக பயன்படுத்துங்க. ஏதோ ஒரு வழியில் நீங்கள் ரெகுலராக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இரத்த சோகை இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த உணவை வந்து ரெகுலராக எடுத்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக மாற்றம் வரும். இது ரொம்ப ஒரு இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல உணவு. ஸோ அதனால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த மாதிரி உணவு வகைகளை வேறு வேறு டிஷ்ஷு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சு பார்த்து வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம இதே மாதிரி இன்னொரு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.